முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமான பொங்கல் வர இருக்கிறது. பொங்கல் நாளில் உருவாக இருக்கும் ராஜ யோகத்தால் 3 ராசிக்காரர்கள் தூங்கிக் கொண்டு இருந்தாலும் கூட அவர்களுக்கு பணமழை கொட்டப் போகிறது. அதைவிட மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. குரு மற்றும் செவ்வாய் மிகவும் முக்கியமான கிரகங்கள் ஆகும். அதில் குரு பகவான் தேவர்களின் குரு ஆவார். இவர்தான் செல்வம், குழந்தைகள், திருமணம், அறிவு, பொறுமை, புத்திசாலி என முக்கியமாக கருதப்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் கிரகங்களின் தளபதியானவர்தான் இவர். தைரியம், வீரம், வலிமை, துணிச்சல் என காரணியாக இருக்கின்றனர். இப்படி இந்த இரண்டு கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் 12 ராசிகளிலுமே மிகப்பெரிய அளவில் காணப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் பொங்கல் பண்டிகை நாளில், அதாவது ஜனவரி 14ஆம் தேதி குரு பகவானும் செவ்வாயும் தற்பொழுது இந்த ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கின்றனர். இந்த யோகத்தின் தாக்கமானது மேச ராசி முதல் மீனம் வரை எல்லா ராசிகளிலுமே காணப்பட்டாலும் முக்கியமாக சில ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக தூங்கிக் கொண்டு இருந்த அதிர்ஷ்டம் தற்பொழுது பிரகாசிக்க போகிறது. அப்பொழுது பொங்கல் நாளில் உருவாகும் தற்பொழுது ராஜ யோகத்தால் அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தால் கன்னி ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெற உள்ளனர். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே தற்பொழுது வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியானது கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பேச்சு திறன் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு காணப்படும். தொழில் ரீதியாக கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகும். வியாபாரிகளின் நல்ல, அதாவது சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மை ஒன்று ஏற்பட இருக்கிறது. உங்களது பரம்பரை சொத்துக்களால் அதை வைத்து நீங்கள் புதிய தொழில் தொடங்குவது, இல்லை என்றால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது என முக்கியமாக ஒன்றை செய்ய உள்ளீர்கள். உங்களது உடல்நிலையில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி தற்பொழுது ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். கன்னி ராசி அன்பர்களுக்கு பொங்கல் தினத்தன்று உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் நீண்ட நாட்களாக அதிர்ஷ்டம் என்பதே உங்கள் பக்கம் இருந்திருக்காது. தற்பொழுது அதிர்ஷ்ட கதவு உங்களை தேடி வந்து இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு எதை தொட்டாலுமே பொன்தான். அப்படி ஒரு நிலைமை உருவாக இருக்கிறது. நீங்கள் நினைத்த நேரத்தில் உங்களுக்கு பணமும் தேடி வரப்போகிறது. அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்கள், அதாவது உருவாக இருக்கின்ற யோகத்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் தற்பொழுது பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. வேலை தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே, அதாவது உங்களது வேலையில் உங்களுக்கு தேவையான பணங்கள் அனைத்துமே கையில் சேராமல் இருந்திருக்கும். தற்பொழுது நிதியானது அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பணியிடத்தில் சற்று வேலை பளுவை நீங்கள் அதிகமாகவே சந்திக்க நேரிடும். அப்படி வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே சமயம் குருவின் அருளால் புதிய வேலை வாய்ப்புகள், அதாவது ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலையில் இருப்பீர்கள், அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காது, புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கப் போகிறது. கூட்டு தொழில் செய்பவர்கள் மிகப்பெரிய அளவில் நிறைய லாபத்தை பெறப்போகின்றனர். கூட்டு தொழில் செய்பவர்கள் நிறைய லாபத்தை பெறப்போகின்றனர். அதாவது உங்களது கூட்டாளிகளுடன் சேர்ந்து நீங்கள் தொழில் செய்து கொண்டு இருந்தால் அதில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கொட்டப் போகிறது. காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கப் போகிறது. வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. உங்களது ஆரோக்கியமானது நீண்ட நாட்களாகவே ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி உங்களது ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக காணப்படும். அடுத்த ராசி கும்ப ராசி அன்பர்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் செய்யும் உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்ப மிகப்பெரிய பலன்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சொந்த தொழிலில் முன்னேற்றத்திற்காக பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. சிலர் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு நல்ல சம்பளத்துடனான வேலையும் தேடி வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சம்பள உயர்வு இல்லாமல் நீங்கள் நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். தன்னம்பிக்கை, அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாமே நீங்கள் ஒரு முயற்சி செய்யாமல் தற்பொழுது இருந்திருப்பீர்கள். ஆனால் இனிமேல் வருகின்ற பொங்கல், தைப்பொங்கல் ஜனவரி 14 பிறகு உங்களுக்கு எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினருடனான மகிழ்ச்சியாக நேரத்தை நீங்கள் செலவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் கும்பராசி அன்பர்களின் பெற்றோர்கள், அதாவது தாயின் உடல்நிலையை நீங்கள் நினைத்து கொண்டு, தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பார்கள், அதை நீங்கள் நினைத்து கொண்டு சற்று மிகவும் கவலைப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது எல்லாமே நீங்கி உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். அது மட்டுமல்ல, நீண்ட வருடங்களாகவே கும்பராசி அன்பர்களுக்கு பணம் என்பதே ஒன்று இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது தைப்பொங்கல் தொடங்கியதில் இருந்தே நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும். அப்படி இருக்கிறது. உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தால் ஒரு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியானது காத்து கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியின் மூலம் நீங்கள் மிகப்பெரிய அளவில் நிதி ஆதாயத்தை பெற இருக்கிறீர்கள். அப்படி நிதி ஆதாயத்தை பெறும் பொழுது உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக உங்களது குடும்பத்துடன் வாழ இருக்கிறீர்கள். பணப்பற்றாக்குறை என்பது 2025 உங்களுக்கு குறைய ஆரம்பித்து விட்டது. தேவைக்கேற்ற பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. இனிமேல் பணப்பற்றாக்குறை என்பதே கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. தற்பொழுது உருவாகி இருக்கின்ற, அதாவது ராஜ யோகத்தால் பொங்கல் தினத்திலிருந்து முக்கியமாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு நீண்ட வருடங்களாக தூங்கிக் கொண்டு இருந்த அதிர்ஷ்டம் அனைத்தும் தற்பொழுது எழுந்து வந்து உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க ஆரம்பித்து இருக்கிறது. இதனால் நீங்கள் இனிமேல் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. இனிமேல் உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே நடக்க இருக்கிறது. எந்த ஒரு தீமையும் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிறது உங்களது யோகம் இப்பொழுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.